ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு போளி செய்கிறதுக்குரிய பூரணம் எப்படி செய்யலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ கடலைப்பருப்பை 2 தடவை அலசிட்டு அது கூட 1.5 கப் தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பருப்பை வடிகட்டி எடுத்து மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் 1 கப் தண்ணி விட்டு 1.5 கப் வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் கரைஞ்சதும் அதை தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின வெல்லம் தண்ணியை அதே பேனில் சேர்த்து கொதிக்க விடுங்க. 1 கப் துருவுன தேங்காயை வாசனை வர வரையும் வறுத்து கொதிக்கிற வெள்ளை தண்ணியில் கலந்து கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. வேக வச்ச பருப்பையும் இது கூட கலந்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். திக்கான கன்சிஸ்டன்சி வரத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கலந்து விடுங்க. இறக்குறதுக்கு முன்னாடி வாசனைக்கு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. போலி ப்ரிப்ரேஷன் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.